வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாஜக ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணதை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சூரத் தொகுதியில முகேஷ் தலால் அப்படிங்கிற வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. சுயேட்சைகள், congress கட்சியினுடைய வேட்பாளர் எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு குளறுபடி நடந்து பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு எம்பி சீட்டை பாஜக கைப்பற்றி முடிச்சிருச்சு. modi கா பரிவார்ல முதல் நபர் உள்ள போயிட்டாருன்ற பெருமை எல்லாம் பாஜக காரர்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிற வேலையில congress அவங்களுடைய அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. congress ஒரு தொகுதியில உறுதியாக வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்றத நம்மளால இப்பயே சொல்ல முடியும். அந்த தொகுதி என்ன அண்ட் இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். congress எந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கு, இதே மாதிரி congress ஏதாவது ஒரு டக்கால்ட்டி பண்ணாங்களா, ஏதாவது ஒரு உள்ளடி வேலை செஞ்சு congress வந்து ஒரு சீட்டை பிடிச்சான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. rahul gandhi நேற்றைய தினம் raebareliல தன்னுடைய நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, வேட்புமனுவை வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மூவா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா raebareliல rahul gandhi போட்டிடுறாரா, uttar pradesh மாநிலத்துல amethi, raebareli அப்படின்னு இந்த இரண்டு தொகுதி, இந்த இரண்டு தொகுதியுமே வெறும் ஒரு சாதாரணமாக நம்ம தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு தொகுதிங்களாம் கடந்து போயிட முடியாது. இது அந்த காந்தி ஃபேமிலியினுடைய ஒரு கோரான இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான தொகுதி amethi அண்ட் raebareliல அந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய எல்லாருமே கண்டெஸ்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் எலெக்ஷன்ஸ் தொடங்கின பிறகு அவர்கள் அந்த இடத்துல தோத்திருக்கிறது அப்படின்றது மூன்று முறை தான் அந்த இரண்டு தொகுதியிலுமே. raebareliல எமர்ஜென்சி முடிஞ்சு நடந்த தேர்தல் 77ல நடந்த தேர்தலில் congress வந்து தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் 96, 98ல raebareliல தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் amethi யை பொறுத்த வரைக்கும் amethi யில அதே மாதிரி எமர்ஜென்சி முடிஞ்ச அப்புறம் 77ல amethi யில தோல்வி நடந்தது. அதுக்கப்புறம் 98ல தோல்வியும், 2019ல rahul gandhi தோல்வி அடைஞ்சதை நம்ம பார்த்தோம். rahul gandhi smriti irani கிட்ட தோல்வி அடைஞ்சிருந்தாரு. rahul gandhi 2019ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஏன் இந்த முறை அவர் தோல்வி அடைய மாட்டார்? எப்படி நீங்க இவ்வளவு கான்பிடண்டாக raebareliல rahul gandhi வெற்றி பெற போறான்னு எப்படி நீங்க இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்கன்னு கூட சிலருக்கு கேள்வி எழலாம். இப்ப இருக்கக்கூடிய இந்தியா பிளாக், இந்த கூட்டணி, பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் ஒன்னா நிக்கிறது ஒரு பக்கம். கடந்த முறை வந்து சமாஜ்வாதி பார்ட்டிலாம் congress அலையன்ஸ் இல்லாம அவங்க தனியா இருந்தாங்க, சமாஜ்வாதி பிஎஸ்பி எல்லாம் தனியா இருந்தாங்க. அண்ட் congress தனியாக களம் கண்டு அப்போவே 2019 தேர்தலில் மொத்தமாக congress uttar pradesh மாநிலத்தை ஜெயிச்சது ஒரே ஒரு தொகுதி தான், அந்த தொகுதி raebareli தான். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக 2019லயே raebareliல சோனியா காந்தி போட்டியிட்டு 1,67,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலையும் congress வந்து ஒரே ஒரு தொகுதியில மட்டும் வெற்றி பெற்றது அந்த raebareli தொகுதி, அவங்களுடைய கோரான ஓட்டர்ஸ் இருக்கக்கூடிய தொகுதி. இந்த முறை uttar pradesh த்துல சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் கூட rahul gandhi ஸ்டேஜை ஷேர் பண்ணிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் பொழுது அப்போ பத்திரிகையாளர் எல்லாருமே கேட்ட கேள்வி, இந்த முக்கியமான amethi யில நீ கண்டஸ்ட் பண்ணுவீங்களா, நீங்க வயநாடுல இருந்து கண்டஸ்ட் பண்றீங்க, கடந்த முறை ஆப்வியஸாக இவர் தோக்க போறாரு, அதற்கான அந்த அறிகுறிகள் இருக்கு, ஸ்மிருதி இரானிட்ட rahul gandhi ஒரு பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும்ன்ற அந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்ச உடனே தான் உடனடியாக வயநாடுலயும் அவர் வந்து போட்டியிட்டாரு. அப்புறம் amethi யில போட்டியிட்டு அவர் தோல்வி அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் வயநாடுல வெற்றி பெற்றதுனால அவர் எம்பியாக உள்ள போனாரு. சோ இந்த முறை என்ன பண்ண போறாரு, மீண்டும் amethi யில நீங்க போட்டியிட போறீங்களான்ற கேள்வி வந்து rahul gandhi யை சுத்தி சுத்தி தொடர்ச்சியாக அவர் பின்னாடி வந்துகிட்டே இருந்தது. rahul gandhi வந்து என்னுடைய தலைமை வந்து உத்தரவிட்டால் நான் வந்து amethi யில போட்டியிடுவேன், என்னுடைய தலைமை வந்து என்ன உத்தரவு சொல்லுதோ நான் அதை கட்டுப்படுவேன், மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் amethi யில பிரியங்கா காந்தி வத்ரா அவங்க நிக்க போறாங்களா, பிரியங்கா காந்தி நிக்க போறாங்களான்ற அந்த கேள்வியும் தொடர்ச்சியாக வந்துட்டே இருந்தது. இன்னும் அவங்க எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணல. ஸ்மிருதி இரானிக்கு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக பிரியங்கா காந்தி இருப்பாங்க. அதுவும் அவங்களுடைய சொந்த ஒரு ஓன் தொகுதி மாதிரி அந்த amethi என்ற தொகுதியும் rae bareli அப்படின்ற தொகுதியும். ஸோ பிரியங்கா காந்தியுடைய என்ட்ரி டிக்கெட் வந்து amethi யில இருக்க போதுன்ற பார்வை முன்வைக்கப்பட்டுட்டே வந்தது. நேற்றைய தினம் தான் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கான லாஸ்ட் டேட். யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிலையில rahul gandhi ஒரு வேளை சும்மா சொல்லிட்டே இருக்காரு, அவர் வந்து தலைமை வாய்ப்பளித்தால் நான் வந்து போட்டியிடுவேன்னு சொல்றது எல்லாமே சும்மா ஒரு டபாய்ச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து நிஜமாவே போய் கண்டஸ்ட்லாம் பண்ண மாட்டாரு, சும்மா ஏதோ பத்திரிகையாளர்கிட்ட சும்மா உரட்டி விட்டுட்டு இருக்காருன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா நேற்றைய தினம் rahul gandhi amethi யில இல்லாம raebareli யில தன்னுடைய நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. அண்ட் இது வந்து ரொம்ப முக்கியமாக congress ஓட்டர்ஸ் மத்தியில ஒரு மிகப்பெரிய பூஸ்டை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் இது முக்கியமான ஒரு பலத்தை வந்து கொடுத்திருக்கு. ஏன்னா uttar pradesh மாநிலம் அப்படின்றது இன்னைக்கு எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட அடுத்த பிரதமர் வேட்பாளர் யாரு, அடுத்த முகம் யாரு பாஜகவுக்கு? இன்னைக்கு பிரதமர் நரேந்திர modi வேணாம் அப்படின்னா நீங்க யாரு பாஜக முகமாக இருக்க விரும்புறீங்க, யார் உங்களுடைய ஃபேவரட்டான லீடர், யார் வந்து உங்களை வழி நடத்தணும்னு யாரை கேட்டாலும் பாஜக இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் சொல்லக்கூடிய நபரா இருக்கவர் yogi adityanath, uttar pradesh முதல்வர். இவர் தான் வந்து ஒரு கோரா வந்து இந்துத்துவா வந்து பரப்புறாரு. modi கூட கொஞ்சம் லைட்டா சாஃப்டன் ஆயிட்டாரு, இப்பதான் கொஞ்சம் திரும்ப முஸ்லிம்ஸ் பத்தி எல்லாம் பேசுறாரு. ஆனா கரெக்டா பேசக்கூடிய நபர், ரொம்ப ஸ்டான்ச்சான ஒரு ஹிந்து லீடரா இருக்கக்கூடியவர், அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய நபர், நாங்க விரும்புற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டான்ஸ் லீடரா yogi adityanath தான் இருக்காருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல நிச்சயமாக rahul gandhi போட்டியிடுவது அப்படின்றது சமாஜ்வாதி கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். ஏன்னா சமாஜ்வாதி பார்ட்டி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க, நிச்சயமாக நீங்க கண்டெஸ்ட் பண்ணுங்க rahul gandhi அப்படின்னு சொல்லி பல்வேறு செய்திகள் வெளியானதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. rahul gandhi கண்டெஸ்ட் பண்றது அப்படின்றது நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ், அங்க இருக்கக்கூடிய பார்ட்டி ஒர்க்கர்ஸ், Congress ஆ இருக்கட்டும் அண்ட் சமாஜ்வாதி கட்சியினுடைய அந்த தொண்டர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தும். கடந்த முறை 2019 நடந்த தேர்தலில் bjp அண்ட் bjp கூட்டணி 64 இடங்களை பிடிச்சிருந்தாங்க. bjp மட்டும் தனியாக 62 இடங்களை பிடிச்சது. இந்த முறை அதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக கிடையாது அப்படின்ற கருத்து கணிப்புகளை யோகேந்திர யாதவ் வெளியிட்டதை நம்ம பார்த்து வந்தோம் ஆல்ரெடி. பாஜக வந்து 40 இடங்களை கைப்பற்றினாலே அது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. கடந்த முறை நிறைய இடத்துல ஓட் ஸ்பிளிட் ஆச்சு. bjp ஒரு பக்கம் இருந்தது, இன்னொரு பக்கம் பிஎஸ்பி அண்ட் சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு பக்கம் இருந்தது, congress தனியாக இருந்தது. இந்த குளறுபடிகளால ஒரு ஸ்வீப்பிங் மெஜாரிட்டி வந்து பாஜகவால கைப்பற்ற முடிஞ்சது. இந்த முறை அதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடையவே கிடையாது. rahul gandhi கண்டெஸ்ட் பண்றது அப்படின்றது நிச்சயமாக வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான். அவரால் கண்டிப்பாக தெரியும் rahul gandhi வயநாடுல நிச்சயமாக வெற்றி பெற போறாரு, ஒரு அதிகமான மார்ஜின்ல வந்து ஒரு வெற்றி அடைய போறாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். அப்படி இருந்தும் uttar pradesh மாநிலத்துல rahul gandhi போட்டியிடுவது அப்படின்றது நேரடியாக உன்னை எதிர்க்கிறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு, உன்னை எதிர்க்கிறதுக்கு எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்றதுதான் அவர் raebareli யில கண்டெஸ்ட் பண்றது நமக்கு உணர்த்துற செய்தியாக இருக்கு. பாஜக இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க, பாஜக எங்க இருந்து எங்க வந்திருக்காங்க அப்படின்னா இப்போ rahul gandhi வந்து கிண்டல் பண்றாங்க, நீங்க வந்து amethi யில இருந்து இங்க வந்துட்டீங்க, பயந்து ஓடி வந்துட்டீங்க, ஸ்மிருதி இரானி நீங்க தோல்வி அடைஞ்சதுனால பயந்து raebareliக்கு வந்துட்டீங்க, இங்க வந்தாலும் நாங்க வந்து உங்களை தோக்கடிச்சிரோம்னு சொல்லி பிரதமர் உட்பட பலரும் அவரை கிணறு செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து தெளிவாக அவருடைய பார்வையில ஒரு போல்டான ஒரு ஸ்மார்ட்டான முனா, உத்தரப்பிரதேசத்திலையும் போட்டியிடணும், பட் என்னுடைய வெற்றின்றது உறுதியாக இருக்கணும், நிச்சயமாக இருக்கணும் அப்படின்றதை உறுதிப்படுத்துற வகையில raebareliயில அவர் கண்டெஸ்ட் பண்றாரு. அந்த வெற்றி அப்படின்றது நிச்சயமாக உறுதியாயிடுச்சு. கடந்த 2019 தேர்தலிலே 1,67,000 வாக்குகள் வித்தியாசத்துல சோனியா காந்தி வெற்றி பெற்றிருந்தாங்க. இன்னைக்கு சோனியா காந்தி அவங்களுடைய தொகுதியில ராகுலை கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறது அப்படின்றதுமே காங்கிரசினுடைய அடுத்த ஜெனரேஷன் இவர் தான் அப்படின்றத மீண்டும் உணர்த்துற ஒரு செய்தியா தான் இருக்கு. இதற்கு முன்னாடி 2004, 9, 14 இந்த 3 தேர்தலையும் rahul gandhi amethi தான் வெற்றி பெற்றார். 2019 amethi தோல்வி அடைகிறாரு. ஸோ இந்த சைன்ஸ் எல்லாமே காட்டுறது rahul gandhi தான் அடுத்த லீடர், என்னுடைய வாரிசு, இந்த இடத்துல இருந்து இனிமே raebareliயில கண்டெஸ்ட் பண்ண போறது rahul gandhi தான் அப்படின்றதை உறுதிப்படுத்துற வகையில தான் ராகுல் காந்தியினுடைய நாமினேஷன் வந்து அமைஞ்சு முடிஞ்சிருக்கு. எல்லாருமே ஒரு ரொம்ப பாசிட்டிவா தான் பாக்குறாங்க. பாஜகவினுடைய பயம் அப்படின்றது நேரடியாக இந்த விவகாரத்துல கண்ணில் தெரியுதும் நம்மளால பார்க்காம இருக்க முடியல. இந்த எலெக்ஷன் ஸ்டார்டிங்ல அவங்க என்ன பேச ஆரம்பிச்சாங்க, என்ன மாதிரியான ஒரு மேனிபுலேஷனை பண்ணாங்க அப்படின்னா 400 இடங்களை வந்து பாஜக கைப்பற்றும், மொத்தமாக 400 இடங்கள், 370 பிளஸ் இடங்களை பாஜக மட்டுமே கைப்பற்றும், எதிர்கட்சிகளுக்கு இங்க இடமே கிடையாது, பார்வையாளர் மாடத்திற்கு எதிர்கட்சிகள்லாம் போயிடும் அப்படின்றதை பிரதமர் ஆரம்பிச்சு எந்த இடத்துல வந்து அவங்க நின்னாங்க, எந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னா, கடைசியாக நீங்க வந்து இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வச்சிட்டீங்க அப்படின்னா பிரதமர் வேட்பாளர்லாம் யாரும் கிடையாது, நீங்க வந்து ஒரு வருஷம் ஸ்டாலினுக்கு, ஒரு வருஷம் மம்தாக்கு, ஒரு வருஷம் அகிலேஷ் யாதவுக்கு, இப்படி ஒரு வருஷம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, இப்படி அந்த கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கணும். ஒரு ஒருத்தவங்க ஒரு வருஷம் வருஷம் ஆளுவாங்க. கடைசியா தான் ராகுலுக்கு வாய்ப்பு இருந்தா ராகுல் ஒரு வருஷம் ஆளுவாரு, மத்தபடி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்லாம் கிடையாது, ஒரு பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் கிடையாதுன்ற அளவுக்கு வந்து நின்ட்டாங்க. அதாவது நீ எனக்கு போட்டியே இல்லை அப்படின்னு சொன்ன இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னா, congress இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அவங்கள்ட்ட வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, இந்த மாதிரி 5 பேர் வருவாங்க, அதனால ஸ்ட்ராங் லீடர் இந்தியாவுக்கு இருக்க மாட்டாங்கன்ற லெவல்ல அவங்களுடைய பயமானது வந்திருக்கு. பட் congress எங்க இருந்து வந்திருக்குன்னா எதுவுமே எல்லா இடத்துல இருந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே லூஸ் பண்ணி எந்த சப்போர்ட்டும் இல்லாம எலக்ட்ரல் பாண்ட்ஸ்லாம் இன்னைக்கு இருக்க மொத்த கார்பரேட் எல்லாரும் பணத்தை பாஜக குவிச்சிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்க்கு ஒரு கட்சியினுடைய பிளட் சப்ளையா இருக்கக்கூடிய பணம் அந்த கட்சிக்கு இல்ல, அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீ செய்யப்பட்டிருக்கு. rahul gandhi அவருடைய வீட்டில இருந்தே விரட்டடிக்கப்பட்டாரு. கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே இழந்து திரும்ப எல்லாத்தையுமே ரீவாம் பண்ணி கட்சியை முதல்ல இருந்து ஆர்கனைஸ் பண்ணி திரும்ப மக்களுடைய கருத்து என்ன, நம்ம வந்து ஆட்சியில் இருந்தப்ப என்னென்ன தவறு எல்லாம் செஞ்சிருக்கோம், இதை மீண்டும் செய்யலாமா, ஒரு மாநில அரசுக்கு எவ்வளவு அதிகாரத்தை நம்ம வந்து கொடுக்கணும், எல்லா பவரையும் நம்மளே வச்சிருக்குது அப்படின்றது இன்னைக்கு பாஜக மாதிரியான ஒரு கட்சி மத்தியில வந்து அமரும் பொழுது அது எவ்வளவு பெரிய கேடாக நாட்டுல வந்து விடியுது. ஒரு மாநில அரசுக்கு என்னென்ன மாதிரியான அதிகாரங்கள் இருக்கணும், இங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டிக்களுடைய நிலை என்னவா இருக்கு, எப்படி ஒரு சாராட்ட மட்டும் பணம் குவிந்து கிடக்கு, இது எப்படி நம்ம கண்டுக்காம இருந்தோம், இனியும் இதை நம்ம அனுமதிக்கலாமான்னு தான் இன்னைக்கு கேஸ்ட் எக்கனாமிக் சென்சஸா இருக்கட்டும், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல குறிப்பிடப்பட்ட அனைத்து அம்சங்களுமே அவர்கள் செய்த தவறுகள்ல இருந்து பிழைகள்ல இருந்து இனிமே இந்தியா அப்படி இருக்கக்கூடாதுன்ற பார்வையில இருந்து தான் congress எழுந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு அதுல இருந்து தான் அவங்க இந்தியா பிளாக் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி, அப்கோர்ஸ் அதுக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய பாலமாக அமைஞ்சிருந்தாரு. அந்த கூட்டணி இன்னைக்கு ஃபார்ம் ஆகி ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இன்னைக்கு பாஜக முன்னாடி நின்றுட்டு இருக்கு. பாஜகவினுடைய அந்த திமிர், நான் மட்டும் தான் இருக்கேன், 400+ இடங்களை ஜெயிக்க போறேன்ற திமிர் வந்து இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னால இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னாலே எப்படி அவருடைய திமிர் வந்து அடங்கி இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். கடைசியா எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா பிரதமர் பேசக்கூடிய பேச்சுகளை நம்ம இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கோம். நேரடியாக கடை நிலையில இருக்கக்கூடிய ஒரு வலதுசாரி அவர் என்ன பேசுவாரோ, எப்படி சம்பந்தம் இல்லாம இஸ்லாமியர்கள் மீது கிறிஸ்தவர்கள் மீது ஏதாவது பழியை போட்டுட்டு இருப்பாரோ அந்த மாதிரியான நிலைமையில இன்னைக்கு பிரதமர், ஒரு நாட்டினுடைய இவ்வளவு மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரதமர் பேசுறதை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். என்னென்னமோ பொய் ஃபேக் நரேட்டிவ்ஸ், ஃபேக் நியூஸ பிரதமரே பரப்பிட்டு இருக்கிறதையும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் எல்லா வெப்சைட்ஸும் எடுத்து போடுறாங்க. அவர் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள், அந்த பொதுக்கூட்டங்கள் அவர் பேசக்கூடிய பேச்சு, அதுல இருக்க பொய்கள் வந்து எவ்வளவு அப்படின்றத எல்லாரும் அம்பலப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு 2 எருவு மாடு வச்சிருந்தா ஒரு எருவு மாடையும் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்கன்ற அளவுல அவர் வந்து அவ்வளவு பொய்களை வந்து பரப்பிட்டே இருக்காரு. அந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்காங்க. பாஜகவினுடைய பயம், அவங்களுடைய desperation to keep the power, இந்த இடத்தை வந்து தக்க வச்சுக்கணும், மீண்டும் ஆட்சிக்கு வரணும், அதை அப்படியே நம்மளே வச்சுட்டு இருக்கணும்ன்ற அந்த டெஸ்பரேஷன் வந்து தொடர்ச்சியாக அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் congress கூலா இவர்களை எதிர்த்து அடித்தாடிட்டு இருக்காங்க. எவ்வளவு பயந்து போயிருக்காங்க, எவ்வளவு நடுங்கிட்டு இருக்காங்க. பாஜக என்ன மாதிரியான பீதி இருக்கு, என்ன ஆனாலும் பாஜக 200 இடங்களை தாண்டாது அப்படின்றதுதான் காங்கிரசினுடைய பார்வையா இருக்கு. rahul gandhi தெரிவிச்சிருக்காரு, பிரியங்கா காந்தி தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த தேர்தல் அப்படின்றது நிச்சயமாக எப்படி congress எமர்ஜ் ஆயிருக்கு, இன்னொரு பக்கம் பாஜக நாங்க தான் ஒரு பவர்ஃபுல் பார்ட்டி, நாங்க தான் ஒரு மிகப்பெரிய ஆளு, நான் தான் வந்து ஒரு மூத்த அண்ணன், நான் சொல்றதான் எல்லாருமே கேட்கணுன்ற வகையில அவர்கள் ஆடிய ஆட்டம் எல்லாமே முடிவுக்கு வர்றது தான் இந்த தேர்தலுடைய முக்கியமான பாலபாடமாக அமைஞ்சிருக்கு. அண்ட் rahul gandhi uttar pradesh த்துல கண்டெஸ்ட் பண்றது அப்படின்றது நேரடியாக யோகி ஆதித்யநாத்துக்கும் விடப்பட சவாலாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஹிந்துத்துவ பாலிடிக்ஸினுடைய டெஸ்டிங் கிரவுண்டா என்ன இருக்கு அப்படின்னா அது வந்து uttar pradesh மாநிலம் தான். அது என்ன சட்டமா வேணா இருக்கலாம், லவ் ஜிஹாதுக்கு எதிரான சட்டமா இருக்கலாம், மதமாற்ற தடை சட்டமா இருக்கலாம், இல்ல வந்து மாடை வந்து எப்படி பாதுகாக்கிறது, மனுஷங்களாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல மாட்டை நம்ம எப்படி பாதுகாத்து நம்ம என்னென்னலாம் பண்ண போறோம்னு சொல்லி அப்படியான சட்டங்களா இருக்கலாம். நேரடியான இஸ்லாமிய வெறுப்பு கருத்துக்களை ஒரு முதல்வரே பேசிட்டு இருக்கக்கூடிய மாநிலமாக தான் அந்த மாநிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வேற மற்ற செக்டார்ல, இண்டஸ்ட்ரியல் செக்டார்ல, மெடிக்கல் செக்டார்ல, எஜுகேஷன் செக்டார்ல, மற்ற செக்டார்ஸ்ல வளர்ந்திருக்கானா எந்த வகையிலும் அந்த மாநிலம் வளராத ஒரு பின்தங்கிய மாநிலமாக இருக்கு. அந்த பின்தங்கிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை தொடர்ச்சியாக மூளை சலவை செய்து இந்து முஸ்லிம் அப்படின்ற இந்த பேச்சை பேசி அவர்கள் ஏமாத்திட்டு இருக்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு. அந்த இடத்துல rahul gandhi வெற்றி பெறுவது அப்படின்றது நிச்சயமாக அவர்களை மேலெழும்பவும், அவர்கள் நிச்சயமாக இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகவும் அது உதவும். அண்ட் பாஜகவினுடைய அந்த ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ்க்கு, பாஜக செய்யக்கூடிய மத வெறுப்பு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அமைக்கவும் நிச்சயமாக உதவும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம ஜூன் 4 பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.